பிரித்தானிய அரசு மேலும் ஒரு புலம்பெயர்தல் விதியை கடுமையாக்க முடிவு செய்துள்ளது. அதிகரிக்கும் கட்டுப்பாடுகள், சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த திணறி வரும் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் அரசு சட்டப்படியான புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை முன்வைத்து வருகிறது. அந்த வகையில் பிரித்தானியாவில் புகலிடம் வழங்கப்பட்டுள்ளவர்களுக்கு தங்களது குடும்பத்தினரை பிரித்தானியாவுக்கு அழைத்து வருவது தொடர்பிலான விதிகள் கடுமையாக்கப்பட உள்ளதாக உள்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பிரித்தானியாவில் புகலிடம் வழங்கப்பட்டுள்ளவர்களின் குடும்பத்தினர் பிரித்தானியா வர விரும்பும் நிலையில் அவர்கள் கடினமான ஆங்கில மொழி தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்துடன் பிரித்தானியா வரும் தங்கள் குடும்பத்தினருக்கான செலவுகளை எதிர்கொள்ளும் அளவுக்கு புகலிட கோரிக்கையாளர்களின் நிதி நிலைமை உள்ளதா என்பதும் கருத்தில் கொள்ளப்பட உள்ளது. இதுபோக மீண்டும் நாடாளுமன்றம் கூடும்போது புகலிட கோரிக்கையாளர்கள் நடைமுறையில் மாற்றங்களை கொண்டு வரவும் உள்துறை செயலரான யுவெட் கூப்பர் திட்டமிட்டுள்ளார்.